வணக்கம், welcome to SSR-IAS education. So நம்முடைய சேனல் மூலமாக பார்த்தீங்க அப்படின்னா PGTRB Tamil எக்ஸாமுக்கு வந்து தினசரி மாதிரி வினாக்கள் வந்து பார்த்துட்ருக்கோம். அதில் இப்போ பார்த்தீங்க அப்படின்னா ப்ரீவியஸ் கொஸ்டின் வந்து நம்ம இயர்லி கொஸ்டினாக வந்து பார்த்துட்ருக்கோம். ஸோ இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது பார்த்தீங்க அப்படின்னா 2004 நடைபெற்ற PGTRB Tamil எக்ஸாமில் கேட்கப்பட்ட ஒரிஜினல் வினாத்தாளை தான் இந்த வீடியோ பதிவு மூலமாக நம்ம பார்க்க போகிறோம். சரிங்களா? ஸோ நீங்கள் PGTRB Tamil exam preparation பண்ணுறீங்க அப்படின்னா இதில் வரக்கூடிய வினாக்கள் எல்லாமே வந்து பார்த்து வச்சுக்கோங்க. அப்போ தான் உங்களுக்குன்னு ஒரு ஐடியா கிடைக்கும். கொஸ்டின் பேட்டர்ன் வந்து எப்படி இருக்குது, எப்படிலாம் கொஸ்டின் கேட்டிருக்காங்க, அந்த மாதிரி ஒரு ஐடியா கிடைக்கும். ஸோ எனக்கு தெரிஞ்ச அளவில் 2004 பார்த்தீங்க அப்படின்னா எல்லாமே வந்து ரொம்ப சிம்பிளான கொஸ்டினாக தான் வந்து கேட்டிருக்காங்க. ஓகே, ஸோ இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு வினா பாருங்கள், அருணாச்சல கவிராயர் இயற்றிய நூல் எதுன்னு பார்த்தீங்கன்னா ராமநாடக கீர்த்தனை. ஸோ ராமநாடக கீர்த்தனையை தான் பார்த்தீங்க அப்படின்னா அருணாச்சல கவிராயர் வந்து இயற்றிய நூல். அடுத்து ரெண்டாவது வினா பாருங்க, நாடகவியல் என்ற நூலை எழுதியவர் யாருன்னு பார்த்தீங்க அப்படின்னா பரிதிமாற் கலைஞர். சரியா? ஸோ பரிதிமாற் கலைஞர் தான் பார்த்தீங்க அப்படின்னா நாடகவியல் அந்த நூலை வந்து எழுதியிருப்பார். அடுத்து மூணாவது வினா பாருங்க, தேசபக்தன் இதழை நடத்தியவர் யாருன்னு பார்த்தீங்க அப்படின்னா திருவிகா. சரியா? ஸோ திருவிகா தான் பார்த்தீங்க அப்படின்னா தேசபக்தன் அப்படிங்கிற ஒரு இதழை வந்து நடத்திட்டு இருப்பார். அடுத்து நாலாவது வினா பாருங்க, தமிழ் நாடக தந்தை என்று அழைக்கப்பட்டவர் யாருன்னு பார்த்தீங்க அப்படின்னா பம்மல் சம்பந்த முதலியார். சரியா? ஸோ இது வந்து மிக மிக முக்கியமான வினா. நிறையா வினாத்தாளில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த வினா வந்து ரிப்பீட்டடாக கேட்கப்பட்ட வினா. அடுத்து ஐந்தாவது வினா பாருங்க, சிறுகதை மன்னர் என்று போற்றப்படுபவர் யாருன்னு பார்த்தீங்க அப்படின்னா புதுமை பித்தன். ஓகேவா? ஸோ புதுமை பித்தன் தான் பார்த்தீங்க அப்படின்னா சிறுகதை மன்னர் அப்படின்னு வந்து போற்றப்படுறாரு. அடுத்து ஆறாவது வினா பாருங்க, தமிழில் வெளிவந்த முதல் புதினம் எதுன்னு பார்த்தீங்க அப்படின்னா பிரதம முதலியார் சரித்திரம். ஸோ இந்த வினாவும் பார்த்தீங்க அப்படின்னா மிக முக்கியமானது, ரிப்பீட்டட் வினா. அடுத்து ஏழாவது வினா பாருங்க, சேக்கிழார் பிள்ளை தமிழ் என்ற நூலை இயற்றியவர் யாருன்னு பார்த்தீங்க அப்படின்னா மகாவித்துவான் மீனாட்சி சுந்தரம் பிள்ளை. சரியா? ஸோ மகாவித்துவான் மீனாட்சி சுந்தரம் பிள்ளை தான் பார்த்தீங்க அப்படின்னா சேக்கிழார் பிள்ளை தமிழ் அப்படிங்கிற ஒரு நூலை வந்து இயற்றியிருப்பார். அடுத்து எட்டாவது வினா பாருங்க, தமிழ் தாத்தா என்று அழைக்கப்படுவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா உவேசா. சரியா? ஸோ உவேசா தான் பார்த்தீங்க அப்படின்னா தமிழ் தாத்தா அப்படின்னு நம்ம அழைக்கும். அடுத்து ஒன்பதாவது வினா பாருங்க, மண்ணியல் சிறிதோர் என்ற நூலின் ஆசிரியர் யாருன்னு பார்த்தீங்க அப்படின்னா பண்டிதமணி கதிரேசன் செட்டியார். சரிங்களா? ஸோ பண்டிதமணி கதிரேசன் செட்டியார் தான் பார்த்தீங்க அப்படின்னா மண்ணியல் சிறிதோர் என்ற நூலின் ஆசிரியர் அப்படின்னு வந்து சொல்கிறோம். அடுத்து பத்தாவது வினா பாருங்க, அபிதான சிந்தாமணி என்னும் நூலின் ஆசிரியர் யாருன்னு பார்த்தீங்கன்னா ஆ சிங்காரவேலு முதலியார். ஸோ இவர் தான் பார்த்தீங்க அப்படின்னா அபிதான சிந்தாமணி அப்படிங்கிற ஒரு நூலினுடைய ஆசிரியர். அடுத்து 11வது வினா பாருங்க, ஒப்பியல் இலக்கியம் என்ற நூலின் ஆசிரியர் யாருன்னு பார்த்தீங்கன்னா கைலாசபதி. சரியா? ஒப்பியல் இலக்கியம் என்ற நூலின் ஆசிரியர் யாருன்னு பார்த்தீங்கன்னா கைலாசபதி. அடுத்து 12வது வினா பாருங்க, திறனாய்வு கொள்கைகள் என்னும் நூலின் ஆசிரியர் யாருன்னு பார்த்தீங்கன்னா தீசு நடராஜன். சரிங்களா? ஸோ தீசு நடராஜன் தான் பார்த்தீங்க அப்படின்னா திறனாய்வு கொள்கைகள் என்னும் நூலினுடைய ஆசிரியர்.
அடுத்து 13வது வினா பாருங்க. தாயே ஞானமூர்த்தி எழுதிய திறனாய்வு நூல் எதுன்னு பார்த்தீங்கன்னா இலக்கிய திறனாய்வியல். சரியா? ஸோ தாயே ஞானமூர்த்தி எழுதிய திறனாய்வு நூல் எதுன்னு பார்த்தீங்கன்னா இலக்கிய திறனாய்வியல். இதே மாதிரி இலக்கிய திறனாய்வு நூல் யார் எழுதினாலும் கூட கேட்கலாம். ஸோ அதுக்கு வந்து தாயே ஞானமூர்த்தி. ஸோ கொஸ்டின் வந்து எப்படினாலும் கேட்பாங்க, நம்ம தான் ஆன்சர் பண்ண ரெடியாக இருந்துக்கிறணும். அடுத்து 14வது வினா பாருங்க. சதுரகிருதியின் ஆசிரியர் யாருன்னு பார்த்தீங்கன்னா வீரமாமுனிவர். ஸோ வீரமாமுனிவர் தான் பார்த்தீங்க அப்படின்னா சதுரகிருதியின் ஆசிரியர். அடுத்து 15வது வினா பாருங்க. கிறித்துவ கம்பர் என்று போற்றப்படுபவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா HA. Krishnapillai. So இந்த வினாவும் பார்த்தீங்கன்னா மிக மிக முக்கியமானது. நிறைய காம்படிட்டிவ் எக்ஸாமில் வந்து இந்த வினா வந்து ரிப்பீட்டடாக வந்து இன்னும் கேட்டுக்கிட்டு தான் இருக்காங்க. அடுத்து 16வது வினா பாருங்க. இயேசு காவியம் என்னும் நூலின் ஆசிரியர் யாருன்னு பார்த்தீங்கன்னா கண்ணதாசன். ஸோ கண்ணதாசன் தான் பார்த்தீங்க அப்படின்னா இயேசு காவியம் அப்படிங்கிற ஒரு நூலினுடைய ஆசிரியர். அடுத்து 17வது வினா பாருங்க. திராவிட மொழிகளின் ஒப்பிலக்கணத்தை முதலில் ஆராய்ந்தவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா கால்டுவெல். சரிங்களா? ஸோ கால்டுவெல் தான் பார்த்தீங்க அப்படின்னா திராவிட மொழிகளின் ஒப்பிலக்கணம் முதல்ல ஆராய்ந்தவர். அடுத்து 18வது வினா பாருங்க. பிஸி என்பது எதனை குறிக்கும்னு பார்த்தீங்கன்னா விடுகதை. சரியா? ஸோ விடுகதை தான் பார்த்தீங்க அப்படின்னா பிஸி அப்படிங்கிற ஒரு வேர்டை வந்து குறிக்கி. அடுத்து 19வது வினா பாருங்க. பள்ளி எழுச்சி என்பது எதுன்னு பார்த்தீங்கன்னா துயிலடை நிலை. சரிங்களா? ஸோ பள்ளி எழுச்சி என்பது துயிலடை நிலை. அடுத்து 20வது வினா பாருங்க. குட்டி தொல்காப்பியம் என்று அழைக்கப்படும் நூல் எதுன்னு பார்த்தீங்க அப்படின்னா இலக்கண விளக்கம். சரிங்களா? குட்டி தொல்காப்பியம் என்று அழைக்கப்படும் நூல் எதுன்னு பார்த்தீங்கன்னா இலக்கண விளக்கம். அடுத்து 21வது வினா பாருங்க. அறிவியல் சிறுகதைகளுக்கு வித்திட்டவர் பெயரை கூறுன்னு பார்த்தீங்க அப்படின்னா சுஜதா. சரிங்களா? ஸோ அறிவியல் சிறுகதைகளுக்கு வித்திட்டவர் பெயர் வந்து யாருன்னு பார்த்தீங்கன்னா சுஜதா. அடுத்து 22வது வினா பாருங்க. சாகித்ய அகாதமி பரிசு பெற்ற பாரதிதாசன் நூல் எதுன்னு பார்த்தீங்கன்னா பிசிரந்தையார். ஸோ பிசிரந்தையார் நூல் தான் பார்த்தீங்க அப்படின்னா சாகித்ய அகாதமி பரிசு பெற்ற நூல். இது வந்து பாரதிதாசனுடைய ஒரு நூல். அடுத்து 23வது வினா பாருங்க. தனித்தமிழ் இயக்கத்தின் தந்தை என்று போற்றப்படுபவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா அப்படின்னா மறைமலை அடிகள். ஸோ மறைமலை அடிகள் தான் பார்த்தீங்க அப்படின்னா தனித்தமிழ் இயக்கத்தின் தந்தை அப்படின்னு போற்றப்படுறாரு. அடுத்து 24வது வினா பாருங்க. கத்தியின்றி ரத்தமின்றி யுத்தம் என்று வருகுது என்று தொடங்கும் பாடல் இயற்றியவர் யாருன்னு பார்த்தீங்க அப்படின்னா நாமக்கல் கவிஞர். சரிங்களா? ஸோ நாமக்கல் கவிஞர் தான் பார்த்தீங்க அப்படின்னா கத்தியின்றி ரத்தமின்றி யுத்தமின்றி வருகுது அப்படிங்கிற ஒரு பாடலை வந்து இயற்றியிருப்பார். அடுத்து 25வது வினா பாருங்க. சிறை கோட்டத்தை அரை கோட்டமாக்கியவர் யாருன்னு பார்த்தீங்க அப்படின்னா கண்ணகி. சரியா? கண்ணகி தான் பார்த்தீங்க அப்படின்னா சிறை கோட்டத்தை அரை கோட்டமாக்கியவர் அப்படின்னு வந்து சொல்கிறோம். அடுத்து 26வது வினா பாருங்க. ஞானரதம் என்னும் நூலின் ஆசிரியர் யாருன்னு பார்த்தீங்கன்னா பாரதியார். சரிங்களா? ஸோ பாரதியார் தான் பார்த்தீங்க அப்படின்னா ஞானரதம் என்னும் நூலினுடைய ஆசிரியர். அடுத்து 27வது வினா பாருங்க. விபுலானந்த அடிகள் எழுதிய நூல் எதுன்னு பார்த்தீங்கன்னா யாழ் நூல். சரிங்களா? விபுலானந்த அடிகள் எழுதிய நூல் எதுன்னு பார்த்தீங்கன்னா யாழ் நூல். அடுத்து 28வது வினா பாருங்க. இளைஞர் இலக்கியம் இயற்றியவரை குறிப்பிடுக யாருன்னு பார்த்தீங்கன்னா பாரதியார். சரி, பாரதியார் தான் பார்த்தீங்க அப்படின்னா இளைஞர் இலக்கியம் அப்படிங்கிற ஒரு இதை வந்து இயற்றியிருப்பார்.
அடுத்து 29வது வினா பாருங்கள். கல்கியின் வரலாற்று புதினங்களில் பல்லவர்கள் பற்றியது எதுன்னு பார்த்தீங்கன்னா சிவகாமியின் சபதம். சரிங்களா? ஸோ சிவகாமி சபதம் பார்த்தீங்க அப்படின்னா கல்கியின் வரலாற்று புதினங்களை வந்து பல்லவர்கள் பற்றி இருக்கும். அடுத்து 30வது வினா பாருங்கள். பெண்ணின் பெருமை என்ற நூலை எழுதியவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா திருவிகா. சரிங்களா? ஸோ திருவிகா தான் பார்த்தீங்க அப்படின்னா பெண்ணின் பெருமை அப்படிங்கிற ஒரு நூலை வந்து எழுதியிருப்பார். அடுத்து 31வது வினா பாருங்க. சுதமதி என்ற பாத்திரம் இடம்பெற்ற காப்பியம் எதுன்னு பார்த்தீங்கன்னா மணிமேகலை. ஸோ மணிமேகலையில் தான் பார்த்தீங்க அப்படின்னா சுதமதி அப்படிங்கிற ஒரு பாத்திரம் வந்து இடம்பெற்றிருக்கக்கூடிய ஒரு காப்பியம். அடுத்து 32வது வினா பாருங்க. அற்புத திருவந்தாதியின் ஆசிரியர் பெயரை குறிப்பிடுக எதுன்னு பார்த்தீங்கன்னா காரைக்கால் அம்மையார். ஸோ காரைக்கால் அம்மையார் தான் பார்த்தீங்க அப்படின்னா அற்புத திருவந்தாதியினுடைய ஆசிரியர். அடுத்து 33வது வினா பாருங்க. கலம்பக உறுப்புகள் எத்தனைன்னு பார்த்தீங்க அப்படின்னா 18. 34வது வினா பாருங்க. ஊரோடு தோற்றமும் உரித்தன மொழிப என்ற தொல்காப்பிய வரிக்கு விளக்கமாக விளக்குவது எதுன்னு பார்த்தீங்க அப்படின்னா உலா. சரிங்களா? ஊரோடு தோற்றமும் உரித்தன மொழிப என்ற தொல்காப்பிய வரிக்கு விளக்கமாக விளங்குவது எதுன்னு பார்த்தீங்கன்னா உலா. அடுத்து 35வது வினா பாருங்க. ஒட்டக்கூத்தர் இயற்றிய நூல் எதுன்னு பார்த்தீங்க அப்படின்னா தக்கயக்க பரணி. தக்கயாக பரணி. சரிங்களா? ஒட்டக்கூத்தர் இயற்றிய நூல் எதுன்னு பார்த்தீங்கன்னா தக்கயக பரணி. அடுத்து 36வது வினா பாருங்க. பெருந்தேவனார் இயற்றிய நூலின் பெயர் எதுன்னு பார்த்தீங்கன்னா பாரதம். ஸோ பெருந்தேவனார் இயற்றிய நூலின் பெயர் எதுன்னு பார்த்தீங்கன்னா பாரதம். அடுத்து 37வது வினா பாருங்க. உடலும் உடல் நிமித்தமும் எத்திணைக்கு உரிப்பொருள்னு பார்த்தீங்கன்னா மருதத்திணைக்குரிய உரிப்பொருள். அடுத்து 38வது வினா பாருங்க. இரு பெரு வேந்தரும் படைகளும் எதிரெதிரே நின்று போரிடுதல் எத்திணைன்னு பார்த்தீங்கன்னா தும்பை திணை. ஸோ தும்பை திணையில தான் பார்த்தீங்க அப்படின்னா இரு பெரு வேந்தரும் படைகளும் எதிரெதிரே நின்று போரிடுவாங்க. இது வந்து எந்த திணைன்னு பார்த்தீங்கன்னா தும்பை திணை. அடுத்து 39வது வினா பாருங்க. நெய்தல் திணைக்குரிய சிறு பொழுது எதுன்னு பார்த்தீங்கன்னா ஏற்பாடு. சரிங்களா? அடுத்து 40வது வினா பாருங்க. யாண்டு பலவாயினும் நரையின்றி இருந்தவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா பெருஞ்சித்திரனார். ஓகே, ஸோ பெருஞ்சித்திரனார் தான் பார்த்தீங்க அப்படின்னா யாண்டு பலவாயினும் நரையின்றி அப்படின்னு வந்து இருந்திருப்பார். அடுத்து 41வது வினா பாருங்க. அறநூல்களுள் ஒன்றினை குறிப்பிடுகிறதுன்னு பார்த்தீங்கன்னா களவழி 40. ஓகேங்களா? ஸோ அறநூல்களுள் ஒன்றினை குறிப்பிடுகிறது அப்படின்னா களவழி 40. அடுத்து 42வது வினா பாருங்க. திருநாளை போவார் என்பவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா நாந்தனார். ஓகேங்களா? ஸோ திருநாளை போவார் யாருன்னு பார்த்தீங்கன்னா நாந்தனார். அடுத்து 43வது வினா பாருங்க. ஈடு என்பது யாருன்னு பார்த்தீங்கன்னா 4000 திவ்ய பிரபந்த உரை. ஸோ இதை தான் வந்து ஈடு அப்படின்னு வந்து சொல்கிறோம். ஸோ ஈடு என்பது எதுன்னு பார்த்தீங்கன்னா 4000 திவ்ய பிரபந்த உரை. அடுத்து 44வது வினா பாருங்க. தாண்டகவேந்தர் என்று அழைக்கப்படுவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா அப்பர். ஓகேங்களா? ஸோ அப்பர் தான் பார்த்தீங்க அப்படின்னா தாண்டகவேந்தர் அப்படின்னு வந்து நம்ம அழைக்கும். அடுத்து 45வது வினா பாருங்க. விருத்தப்பாவில் அமைந்த முதல் காப்பியம் எதுன்னு பார்த்தீங்கன்னா சீவக சிந்தாமணி. விருத்தப்பாவில் அமைந்த முதல் காப்பியம் எதுன்னு பார்த்தீங்கன்னா சீவக சிந்தாமணி. அடுத்து 46வது வினா பாருங்க. பத்துப்பாட்டில் அகத்திணை ஒழுக்கம் பற்றிய நூல்களுள் ஒன்று எதுன்னு பார்த்தீங்கன்னா பட்டினப்பாலை. ஓகேங்களா? ஸோ பத்துப்பாட்டில் அகத்திணை ஒழுக்கம் பற்றிய நூல்களுள் ஒன்று எதுன்னு பார்த்தீங்கன்னா பட்டினப்பாலை. அடுத்து 47வது வினா பாருங்க. குறுந்தொகையின் அடியளவு எதுன்னு பார்த்தீங்கன்னா 4 to 8. So இது 4 to 8 தான் பார்த்தீங்கன்னா குறுந்தொகையின் அடியளவு.
அடுத்து 48வது வினா பாருங்கள். பதிற்று பத்தில் கிடைக்காத இரு பத்துகள் எதுன்னு பார்த்தீங்க அப்படின்னா 1 to 10. ஓகேங்களா? 1 மற்றும் 10. பதிற்று பத்தில் கிடைக்காத இது இரு பத்துக்கள் எதுன்னு பார்த்தீங்கன்னா 1லிருந்து 10, 1 to 10. அடுத்து 49வது வினா பாருங்க. பூம்புகார் பற்றிய செய்திகளை சிறப்பாக கூறும் சங்க நூல் எதுன்னு பார்த்தீங்கன்னா பட்டினப்பாலை. ஸோ பட்டினப்பாலை தான் பார்த்தீங்க அப்படின்னா பூம்புகார் பற்றிய செய்திகளை வந்து சிறப்பாக கூறக்கூடிய ஒரு சங்க நூல். அடுத்து 50வது வினா பாருங்க. வையையை சிறப்பித்து கூறும் நூல் எதுன்னு பார்த்தீங்கன்னா பரிபாடல். வையையை சிறப்பித்து கூறும் நூல் எதுன்னு பார்த்தீங்கன்னா பரிபாடல். ஓகேங்களா? ஸோ இப்போ பார்த்தீங்க அப்படின்னா 2004 இருந்து கேட்கப்பட்ட முதல் 50 வினாக்கள் வந்து இந்த வீடியோ பதிவு மூலமாக நம்ம பார்த்துருக்கோம். இந்த வீடியோவில் பார்த்தீங்க அப்படின்னா மேக்ஸிமம் வந்து ஆசிரியர் பெயர், ஸோ அவங்களோட சிறப்பு பேர், இதை மாதிரி தான் வந்து வினாக்கள் வந்து மேக்ஸிமம் கேட்டிருக்காங்க. சரிங்களா? ஸோ ஆசிரியர் பேர் வந்து மிக மிக முக்கியமானது. இது வந்து 2004 நடைபெற்ற வினாத்தாள் ஒரிஜினல் கொஸ்டின்ஸு. ஓகேங்களா? ஸோ ஆசிரியர் பெயர், அப்புறம் சிறப்புகள் பற்றி பேரிடுதல், இந்த மாதிரி தான் வந்து வினாக்களை வந்து மேக்ஸிமம் வந்து கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ அடுத்த வீடியோவில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அடுத்த 50 வினாக்களை வந்து நம்ம பார்க்க போகிறோம். ஸோ இந்த வீடியோ பதிவில் உங்களுக்கு ஏதேனும் வினாக்கள்லையோ இல்லைனா விடைகள்லையோ வந்து சந்தேகம் இருந்துச்சு அப்படின்னா கீழே கமெண்டில் வந்து எழுதுங்க. அப்படி இல்லைன்னா கூட ஸ்க்ரீனில் தெரியலையா வாட்ஸ்அப் நம்பர், அப்படி இல்லைனா டிஸ்கிரிப்ஷனில் வந்து வாட்ஸ்அப் நம்பர் நான் கொடுத்துருப்பேன். அந்த வாட்ஸ்அப் நம்பரில் என்ன கொஸ்டின் என்ன சந்தேகம் அப்படிங்கிறத வந்து மென்ஷன் பண்ணிங்க அப்படின்னா நான் உங்களுக்கு சரியான விளக்கம் வந்து தருவேன். ஓகேங்களா? ஸோ நெக்ஸ்ட் வீடியோவில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 51 வினாக்கள்லேருந்து 100 வினாக்கள் வந்து அடுத்த வீடியோ பதிவு மூலமாக நம்ம பார்க்க போகிறோம். ஸோ தொடர்ந்து நம்முடைய வினாக்கள் எல்லாமே வேணும் அப்படின்னா நம்முடைய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கனை வந்து கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. ஓகேவா? தென் பார்த்தீங்க அப்படின்னா ஸோ PGTRB exam வந்து எப்போ வேணாலும் கால்பர் ஆகலாம், அறிவிப்பு ஆகலாம். அதுக்கு தகுந்த மாதிரி உங்களை நீங்களே ப்ரிப்பேர் பண்ணிக்கோங்க. அது வந்து மிக மிக முக்கியமானது. உங்களை ஸோ படிக்கக்கூடிய நபர்கள் இப்போ இருந்தே படிக்க ஆரம்பிச்சிடுங்க. எனக்கு வந்து டைம் இல்லை அப்படி இப்படின்னு சும்மா ஓப்பி அடிச்சிங்க அப்படின்னா கடைசி வரைக்கும் ஓப்பி தான் அடிப்பீங்க, ஒன்றும் பண்ண முடியாது. படிக்கக்கூடிய நபர்கள் இப்போ இருந்தே வந்து படிக்க ஆரம்பிச்சிடுங்க. ஏன்னா டைம் இருக்காது. கால் ஆயிடுச்சு அப்படின்னா டைம் இருக்காது, ஸ்கூல் ஓப்பன் ஆயிரும். ஸோ வேலையை பார்க்கவா படிக்கவா அந்த ஒரு கன்ஃபியூஷன் வந்துடும். ஸோ முடிஞ்ச அளவுக்கு இப்போ இருந்தே வந்து படிக்க ஆரம்பிச்சிடுங்க. சரியா? ஸோ கால்பர் ஆனதுக்கப்புறமா படிக்கலாம் அப்படின்னா சத்தியமாக முடியாது. கால்பர் ஆனதுக்கப்புறமா வந்து ரிவிஷன் தான் பண்ணணும். ஸோ நீங்கள் படிச்சுட்டு இருந்தீங்க அப்படின்னா ஒன்றும் பண்ண முடியாது. சரிங்களா? ஸோ எனிவே அடுத்த வீடியோவில் வந்து 50 வினாக்கள் பார்க்கலாம். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிச்சுக்கோங்க. அண்டு தமிழ் டீச்சர்ஸ் எல்லாத்துக்குமே வந்து இந்த வீடியோ வந்து ஷேர் பண்ணுங்கள், அவங்களும் வந்து பயன்பெறட்டும். அடுத்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.